இந்த காணொளியை பார்த்த பின்பு உங்கள் வாழ்க்கை மாறும் என்று நான் நம்புகின்றேன். ஏனென்றால் இந்த கோட்பாடை விளங்கின பின்பு எனது வாழ்க்கை மாறியிருக்கின்றது. நாங்கள் மனிதர்கள் பலர் நினைக்கின்றோம் எமது வாழ்க்கை எமது கட்டுப்பாட்டில் இருக்கின்றது என்று. ஆனால் உண்மை அதில்லை. எது நல்லது, எது கெட்டது, யாரோட நாங்கள் பழக வேண்டும், யாரோட நாங்கள் பழகக்கூடாது, இதையெல்லாம் எமக்கு சொல்லித்தந்தது யார்? வாழ்க்கை என்றால் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று எமக்கு சொல்லித்தந்தது யார்? சிறிய வயதில் இருந்து எமக்கு பெண்கள் என்றால் இப்படித்தான், ஆண்கள் என்றால் இப்படித்தான் என்று எமது பெற்றோர்கள், எமது சமூகம் எமக்கு பழக்கி தந்திருக்கின்றது. அதிகாரத்தில் இருக்கும் மனிதர்கள் என்ன கூறுகின்றார்களோ அதையெல்லாம் நாங்கள் நம்பி விடுவோம். ஒரு அரசியல்வாதியாக இருக்கலாம், ஒரு சினிமா நடிகராக இருக்கலாம், இல்லை ஒரு மிகப்பெரிய ஒரு உதைப்பந்தாட்ட வீரராக இருக்கலாம், கிரிக்கெட் பிளேயராக இருக்கலாம். ஒரு மேடையில் வந்து இவர்கள் வந்து சொல்லும் போது அதை நாங்கள் சரி என்று நினைத்து அப்படியே எமது வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு போவோம். அவருடைய வாழ்க்கைக்கு எது சரி என்று அவர் சொல்லுகின்றார், அதை வைத்து எங்களுடைய வாழ்க்கைக்கும் அதுதான் சரி என்று நாங்கள் வாழ தேவையில்லை. இது மட்டுமில்லை, நாங்கள் நியூஸ் பார்க்குறோம். நியூஸ் பார்க்குற எல்லாத்தையும் நாங்கள் நம்பி விடுவோம். சாதியை தவிர்த்து இப்போ ஜோதிடம், நம்பர் பார்ப்பது, நீ 8ஆம் நம்பர் என்றால் இப்படி இருப்பாய், கடவுள் நம்பிக்கை அனைத்தும் பிரச்சனை இல்லை. ஆனால் இவை அனைத்தும் மனிதர்களால் உருவாக்கப்பட்டவை என்பதை நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். உருவாக்கின பின்பு அதற்கு பேரை கொடுத்திருக்கின்றோம். அந்த வகையில் நாம் முன்பு கூறியது போல தவறான விடயங்கள், சாதி என்ற ஒரு விடயத்தை நாங்கள் உருவாக்கிவிட்டு அதற்கு பிறகு அந்த வார்த்தைக்கு நாங்கள் உயிர் கொடுத்திருக்கின்றோம். எப்படி அந்த வார்த்தைக்கு உயிர் கொடுப்பது? நான் இந்த சாதி, நீ அந்த சாதி, நான் உன்னை விட உயர்ந்தவன், இப்படி சொல்லும்போது அந்த சாதிக்கு உயிர் கொடுப்பது தான். சில பேர் சொல்லலாம், சாதியை நாங்கள் எப்பவும் நெகட்டிவாக பார்க்க தேவையில்லை என்று. சாதி என்ற ஒன்றை நாங்கள் உருவாக்கிவிட்டு அதில் எல்லாம் நெகட்டிவ் தான் இருக்கின்றது. இதையெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லி என்ன பிரயோசனம்? ஆமாம், பிரயோசனம் இருக்கின்றது. ஏனென்றால் இது ஒரு விதமான கல்வி. மனிதர்கள் அவர்களது மொழி மூலம் உருவாக்கும் பல விடயங்களை social constructivism என்ற ஒரு கோட்பாடு மூலம் சிந்தித்து பார்க்கலாம். இந்த அறிவியல் கோட்பாடு எமக்கு என்ன சொல்லுகின்றது என்றால், உலகத்தில் இருக்கும் பல விடயங்கள் மனிதர்களால் உருவாக்கப்பட்டவை. tamil சமூகத்தில் இன்னும் ஒரு விடயம் இருக்கின்றது. ஆண்கள் என்றால் அழக்கூடாது, ஆண்கள் என்றால் மென்மையாக இருக்கக்கூடாது என்று. பாருங்கள், இதுவும் ஒரு விதமான social constructivism. ஆண்கள் என்றால் அவர்களும் மனிதர்கள் தான், அவர்களாலும் அழ முடியும், அவர்களும் அழ வேண்டும். உளவியல் ரீதியாக அழுவது ஒரு மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. ஏனென்றால் நீங்கள் அழுதால்தான் நீங்கள் பட்ட காயத்தில் இருந்து விடுபடுவீர்கள், உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு நீங்கள் போக முடியும். இவை அனைத்திற்கும் காரணம் எமது மொழிதான். ஒரு பேப்பரை எடுத்துவிட்டு அதில் 100 என்று போட்டுவிட்டு 100 ரூபாய் என்ற ஒரு சோஷியல் கன்ஸ்ட்ரக்ஷன். அந்த 100 ரூபாய் பேப்பரை பார்த்தால் அது வெறும் பேப்பர் தான். அந்த பேப்பரை அதற்கு 100 என்று போட்டு அதை பணம் இல்லை என்றால் ரூபாய் என்று நாங்கள் மாற்றி இருக்கின்றோம். ஆகவே எமது மொழியை வைத்து நாங்கள் பல விடயங்களை நாங்கள் உருவாக்கலாம். எமது மொழியை வைத்து பல தவறான விடயங்களை நாங்கள் அறியாமல் உருவாக்கி இருக்கின்றோம். சில வேளைகளில் அறிந்தும் உருவாக்கி இருக்கின்றோம். எமது மொழியை வைத்து நல்ல நல்ல விடயங்களை நாங்கள் உருவாக்குவோம். உங்களுக்கு எனது இந்த காணொளி பிடித்திருந்தால் எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.